நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறையா இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல் காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன் ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சிக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. ஒரு கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ராசி தனுசு. காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி உங்கள் ராசிநாதன் பாருங்கள், எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. எட்டாம் இடத்துல மறைஞ்சு உச்ச பலத்தோடு இருக்காருங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு உச்ச பலத்தோடு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கும். ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்ட்ராங்காக பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் மரமாக நல்ல ஒரு பலமாக ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்காருன்னு அர்த்தம். எதிர்பாராத விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி தரும். இது ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மாதம் நடுப்பகுதிக்கு மேலே, அதாவது டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துக்கே வந்து உங்கள் ராசியை பார்த்துருவார். அதனால் சோதனைகளான காலகட்டமெல்லாம் மாறி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மாறிடும். சரிங்களா? ஏன்னா ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்க, கஷ்டத்தோடய பிரச்சனையில் இருக்கீங்க. இப்போ இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ராசி பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ராசி குரு பார்த்துட்டாலேங்க சமாளிச்சிட முடியும். ஒரு மனம், ஒரு மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கா இல்லை தெளிவாக இருக்காங்களா, இதை கண்டுபிடிக்கிறது ராசி ராசிநாதனை வச்சு தான். இப்போ ராசிநாதன் குரு பார்த்துட்டாலே உங்கள் மனசு தெளிவாக இருக்குன்னு அர்த்தம், ஒரு வெளிச்சத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இருட்டுக்குள் இருக்கவங்களுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையில் போய் சிக்குவாங்க, மாட்டிக்குவாங்க. ஆனால் இந்த மாதம் குரு ராசி பார்க்குறதும் ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் விபரீதமான சில விஷயங்கள் நடக்கக்கூடாத, அதாவது நல்ல விஷயங்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க நடக்குமா நடக்காதான்னு, அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாமே டக்கு டக்குன்னு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த யோகம், அந்த பாக்கியம் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. நினைக்காதது ஒன்று நடக்கும், இல்லை நடக்கும் நடக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலைப்படாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். தொழிலில் கஷ்டம், பிரச்சனை, பண பிரச்சனை அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே படிப்படியாக முன்னேறக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. பாக்கியாதிபதி சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறனால அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையோட ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவு வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருந்தால் ஒரு பக்கம் இருந்தால் கூட தொழிலில் வேலையில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரவே வராது. பயப்பட வேண்டாம். திடீர் சில மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், நடக்காத சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி தரும் இந்த மாதம். அதில் சந்தேகமே கிடையாது.
ராசியில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆரம்ப பகுதி முடிச்சு உங்கள் நடுப்பகுதி முடிச்சு கடைசி பகுதி இருபத்தொன்னாந்தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்கள் அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே வரனால செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு கிரகம், உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த மாதம் இருபத்தொன்னாந்தேதிக்கு அப்புறம். சரிங்களா? கொஞ்சம் பிபி கொலஸ்ட்ரால் இருக்கும், கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் படப்படக்கிறது, தேவையில்லாமல் அவசரப்பட்டு சில விஷயங்கள் இறங்குறது, கோவப்படுறது, இதெல்லாமே வரும். ஏன்னா செவ்வாய் ராசியில் செவ்வாய் இருந்தாலும் கொஞ்சம் அவசரம் கொடுக்கத்தனமாக சில விஷயங்கள்லாம் பண்ண வைக்கும். அதனால் இருபத்தொன்னாந்தேதி கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாந்தேதி டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அவசரப்படாமல் யோசிச்சு முடிவெடுங்க. இது எல்லாமே ராசியை பார்க்குற குரு உங்களை சரி செஞ்சிடும், ஒரு ஈடு கட்டிடும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், நடக்க நடக்காத விஷயங்கள் திடீர்னு நடக்கிறது, இல்லை எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து சடனாக நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். கவலையப்பட வேண்டாம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். ராசிநாதன் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி உங்களுக்கு, என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா பாதகமான தசாபுத்தியா, இதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா மட்டுமே தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ராசி பலன் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அதுதான் அதிகப்படியாக பேசும். அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.